கடவுள் உள்ளமே ஓர் கருணை இல்லமே.
கருணையுள்ளம் கொண்ட அனைவருக்கும் வணக்கம். இது இன்றைய விதை நாளை விருட்சம் சமூக நல அறக்கட்டளை. நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் காட்சியானது நமது அறக்கட்டளை சார்ந்த அன்பர்கள் சாலையோரம் மற்றும் பொது இடங்களில் இறந்து கிடந்த 3 ஸ்ட்ரீட் டாக்ஸ்களை எடுத்து அடக்கம் செய்தனர். பொதுவாக மனிதர்கள் என்ன நினைப்பாங்கன்னா, நம்ம வாழும்போது எப்படி வாழ்ந்தாலும் பரவாயில்ல, ஆனால் இறக்குறப்ப ரெஸ்பெக்டாக இருக்கணும், நம்ம தனியாக போயிடக்கூடாது அப்படின்ற எண்ணம் இருக்கும். ஆனால் இந்த ஜீவராசிகள் ஆதரவற்று தனிமையாக இருந்து இப்படி கேட்பாரற்று இறந்து கிடக்கின்றன. அதை எடுத்து அடக்கம் செய்வது ஒரு சிறந்த உயிரிழக்க செயலாக இருந்தாலும் இது போல ஒரு சூழல் இங்கே நிலவுறது நமது அறக்கட்டளை அன்பர்களுக்கு மட்டுமல்லாமல் அதை பார்க்கும் யாராக இருந்தாலும் அது கடினமாக இருக்கும். அந்த வாயில்லா ஜீவராசிகள் அனுபவிக்கும் இவ்வளவு கடினங்களுக்கும் மனிதர்கள் தான் காரணமாக இருக்கின்றோம். அந்த சூழலை ஏற்படுத்துவது மனிதர்கள் தான். மனிதர்கள் நம்மளுடைய சந்தோஷத்திற்காக இந்த வளர்ப்பு பிராணிகளை வாங்கி வளர்க்கிறோம். ஆனால் அதை முழுமையாக பராமரிக்காமல் அதை பாதியிலேயே ஆதரவற்ற நிலையில் இந்த மாதிரி பொது இடங்கள்லையும் ரோடுகள்லையும் விட்டுட்டு வரும்போது அது பல்வேறு கடினங்களுக்கு ஆட்பட்டு கடைசியில் இது போன்று ஆதரவற்று இறந்து கிடக்கின்றன. ஒரே ஒரு ஜீவராசி என்று விட்டுட்டு போகும்போது அது நாளடைவில் பெருகி பல நூறு ஜீவராசிகளாக உண்டாகி விடுகிறது. அதனால் அத்தனை ஜீவராசிகளுக்கும் உணவளிப்பது என்பது இயலாத காரியம். நமது அறக்கட்டளை மூலமாக தினந்தோறும் இது போன்ற வாயில்லா ஜீவராசிகளுக்கு பிஸ்கட்டுகள் போடுகின்றோம். ஆனால் இந்த ஜீவராசிகளின் எண்ணிக்கையானது மிக மிக அதிகமாக இருப்பதால் அத்தனை ஜீவராசிகளுக்கும் பிஸ்கெட்டுகள் போடுவது என்பது இயலாத காரியமாகும். நமது அறக்கட்டளை அன்பர்கள் இது போன்ற வாயில்லா ஜீவராசிகளுக்கு தினந்தோறும் உணவளிப்பதால் இந்த வாயில்லா ஜீவராசிகள் படும் கடினங்கள் நமது அறக்கட்டளை அன்பர்கள் நன்றாக அறிவார்கள். இந்த ஜீவராசிகள் பசியினாலும் தாகத்தினாலும் பல்வேறு நோய்களாலும் சக ஜீவராசிகளின் தாக்குதல்களாலும் பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாகின்றன. இது போன்ற இன்னல்களை இந்த வாயில்லா ஜீவராசிகளுக்கு ஏற்படுத்தியதின் விளைவாகவே இன்று மனிதர்களுக்கு இது போன்ற ஜீவராசிகளால் கடினங்கள் ஏற்படும் சூழல் இன்று உண்டாகியுள்ளது. நாம் ஏற்படுத்தியதின் விளைவே இன்று நாம் அனுபவிக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டுள்ளது. நமக்கு இந்த உலகில் எந்த ஒரு உயிருக்கும் இன்பம் விளைவிப்பதற்கும் அதற்கு உதவி செய்வதற்கும் ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை உள்ளது. ஆனால் எந்த ஒரு உயிருக்கும் தொந்தரவு கொடுப்பதற்கும் அதனை கடினத்துக்கு உள்ளாக்குவதற்கும் எந்த உரிமையும் கிடையாது. இந்த உலகில் மனிதர்களுக்கே என்ன நடக்கும் என்று தெரியாத சூழலில் ஒரு வாயில்லா ஜீவராசியை உற்பத்தி செய்து அதனை விலை கொடுத்து வாங்கி பின்பு அதனை வளர்த்து பின்பு அதனை ஆதரவற்ற நிலையில் வெளியே விடுவது என்பது அந்த உயிருக்கு அது கடினத்தை ஏற்படுத்தும். அந்த உயிரும் நாமும் வேறு வேறு இல்லை என்பதால் அந்த கடினம் கண்டிப்பாக நம்மையும் வந்தடையும். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் காட்சியானது ஒரு ஸ்ட்ரீட் டாக் பசியினால் பல நாட்கள் உணவின்றி கடினப்பட்டு பின்பு வயிறு ஒட்டிய நிலையில் இறந்து கிடந்து பல நாட்கள் கேட்பாரற்று கிடந்து அழுகிய நிலையில் கிடந்த உயிரை தான் நமது அறக்கட்டளை அன்பர்கள் எடுத்து அடக்கம் செய்கின்றனர். இந்த பதிவை போடுவதற்கு முக்கிய காரணம், இதை கேட்டுக்கொண்டிருக்கும் அன்பர்கள் இது போன்ற உயிர்களை புதிதாக உற்பத்தி செய்யாமலும் புதிதாக வாங்கி வளர்க்காமலும், ஏற்கனவே வாங்கி வளர்த்திருந்தால் அதை கடைசி வரையில் பராமரித்தும், இது போன்று தேவையற்று இந்த வாயில்லா ஜீவராசிகளுக்கு கடினங்களை ஏற்படுத்தும் சூழலை தவிர்ப்பது நமது அனைவரின் கடமையாகும். இது இன்றைய விதை நாளை விருட்சம் சமூக நல அறக்கட்டளை. நன்றி, வணக்கம்.